Irai Bhakthi T V பார்வையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நான் உங்கள் sivamaaveeran Sri Varahi ஜோதிடாலயம் ஜெயம் கொண்ட சோழபுரத்திலிருந்து. நம்ம நிறைய ஜோதிட தகவல்கள், ஆன்மீக தகவல்கள், பரிகாரங்கள் இதெல்லாம் நம்ம சேனலில் வந்து ஒளிபரப்பியிருக்கோம். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான சுவாரஸ்யமான ஒரு தகவல் தெரிஞ்சுக்க போகிறோம். ஜோதிட ஆர்வலர்களாக இருந்தாலும், சாதாரணமாக ஜோதிடம் பற்றிய புரிதலே இல்லாத நபர்களாக இருந்தாலும், உங்களுடைய ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் உள்ள கிரகங்களே உங்களுக்கு மனதில் நிற்கிது தெரியும், இல்லை நீங்கள் ராசி கட்டம் வந்து எடுத்து பார்க்குறீங்க அப்படின்னாலுமே இந்த செவ்வாய் கிரகம் கர்மா தோஷம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அது இருக்குது அப்படின்னாலே நமக்கு ஒரு சில சம்பவங்கள் நம்ம அனுபவிப்போம் அப்படிங்கிறது ஜோதிடத்தில் ஆய்வு பண்ணும்பொழுது வருது. அந்த விஷயம் நம்ம வந்து பகிர்ந்துக்கிறோம். இது எவ்வளோ பேருடைய ஜாதகத்தில் பொருந்துது அப்படிங்கிறத பாருங்கள். நம்ம அதை பற்றி மேலும் ஆய்வு செய்வோம் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த சில தகவல்கள் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பகிர்ந்துக்கிறோம். ஒரு கிரகம் எனர்ஜி குறையும் பொழுது நம்ம பிறப்பு ஜாதகத்தில் அந்த கிரகத்தினுடைய அதிர்வலைகள் குறைவாக இருக்கும் பொழுது நம்ம இந்த பிரபஞ்சத்தில் பயணிக்கும் பொழுது அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நம்ம அனுபவிக்க முடியாமல் காலதாமதமாகிறது, சஃபர் ஆகிறது, சிரமப்படுறது, நெருக்கடிக்கு ஆளாகிறோம் அப்படிங்கிறது ஜோதிடத்தில் நம்ம ஆய்வு பண்ணுற விஷயம். அந்த வகையில் ஒரு ராசி கட்டம் இருக்குது. இந்த ராசி கட்டத்தில் செவ்வாய் பன்னிரெண்டு ராசிகளில் ஏதோ ஒரு ராசியில் உட்கார்ந்துருக்கும். இது ஆண் பெண் என்று எந்த ஒரு ஜாதகத்துக்கும் நம்ம வந்து ஒப்பிடலாம். ராசி கட்டத்தை மட்டுமே வச்சு நம்ம வந்து ப்ரிடிக்ஷன் பண்ணக்கூடிய ஒரு ஆய்வு தான் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வகையில் செவ்வாய் கிரகம் கர்மா தோஷம் எப்படி வருகிறது, எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இதில் நான் வந்து செவ்வாய் கேதுக்கு மட்டும் போட்டிருக்கேன். சில இடங்களில் செவ்வாய் ராகுக்கும் வருது. செவ்வாய் கேது தவிர்க்க முடியாத நிறைய இடங்கள்ல வர்றதுனால நான் செவ்வாய் கேது வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். உதாரணமாக செவ்வாய் வந்து கடகராசியில் இருந்தால் செவ்வாய் வந்து கிரகம் நீச்சம், அங்கே எனர்ஜி குறைவாக இருக்கும். செவ்வாயோடு கேது பகவான் இணைஞ்சிருந்தாலும் நம்ம சொல்றது பொருந்தும். செவ்வாய் பகவான் இருக்கின்ற வீட்டிற்கு திரிகோண வீடுகளான விருச்சிக ராசி, மீனம் ராசியில கேது அமர்ந்தாலும் இந்த செவ்வாய் வந்து கர்மாவினால் பாதிக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறதும், பூர்வ ஜென்ம கர்மாவினால் பாதிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னும், செவ்வாய் இருக்கிற வீட்டுக்கு அடுத்த வீடு சிம்ம ராசியா, சிம்ம ராசியிலே வந்து பார்த்தீங்கன்னா கேது பகவான் அமர்ந்தாலும் இதில் மாந்தி அப்படின்னு ஒரு கிரகம் வருது. மாந்தி வந்து சனி பகவானுடைய புத்திரனாக மூல நூல்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ அதை பற்றி நம்ம வந்து இன்னொரு நாள் வந்து விளக்கமாக பார்ப்போம். மாந்தி அப்படிங்கக்கூடிய கிரகம் அது வந்து எப்படி சொல்கிறது, ஒரு பிரேத ஆத்மாவினுடைய சில காரகங்களை குறிக்கிறது, இறந்து போன ஜடங்களை குறிக்கிறது, ஒரு எதிர்மறையான கிரகம், அமானுஷம் சம்பந்தப்பட்டது. இந்த மாதிரியான விஷயங்களுக்காக பார்க்குறோம். நம்ம வந்து குளிகன் அப்படின்னு சில இடங்களில் குறிப்பிட்டிருப்பாங்க.
இந்த செவ்வாய் இருக்கிற வீட்டுக்கு நேராக ஏழாவது வீட்டில் மாந்தி அப்படிங்கிற கிரகம் அமர்ந்தாலும், செவ்வாயோடைய இணைந்தே மாந்தி கிரகம் அமர்ந்திருந்தாலும் இந்த ஜாதகங்கள் செவ்வாய் கர்மாவினால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதனால கிரக எனர்ஜி வந்து வைப்ரேஷன் கம்மியாக இருக்குது. அது சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறது நம்மளோட கருத்து. நீங்கள் சாதாரணமாக ராசி கட்டத்தை எடுத்து பார்த்தீங்கன்னாலே தெரியும். அதில் செவ்வாய்க்கு ஒரு சில காரகங்கள் முக்கியமானது நம்ம எல்லாரோட ஜாதகத்திலையும் எடுத்து இன்னைக்கு டக்குன்னு ஒப்பிட்டு பார்க்குற மாதிரி எழுதியிருக்கேன். அதில் செவ்வாய் வந்து மண்ணுக்கு காரகன், செவ்வாய் வந்து உடலில் உடலில் உள்ள குருதி ரத்தங்களுக்கு ஆர்பிசின்னு சொல்கிறோம் இல்லையா, ரத்த சிவப்பணுக்களுக்கு காரகன், செவ்வாய் சகோதரத்துக்கு காரகன், செவ்வாய் அழுத்தத்துக்கு காரகன், செவ்வாய் வந்து முருக கடவுளுக்கு காரகமாக வருகிறார் அதிதேவதையாக. செவ்வாய் பல்லு, நம்மளுடைய பல்லு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு வந்து காரகம், தைரியத்துக்கு காரகமாக வர்றாரு, வீரியத்துக்கும் காரகமாக வர்றாரு. இதில் இந்த செவ்வாய் கேது பிடிக்கக்கூடிய பெரும்பாலான ஜாதகங்கள், செவ்வாய் கேதுவினுடைய தொடர்பு அதிக பாகையில் இருக்கக்கூடிய நிறைய ஜாதகங்கள் அவங்களுடைய வீட்டில் தவிர்க்க முடியாத ஒரு உறவு, இரத்த சொந்தம், சித்தப்பா பெரியப்பா, தாத்தா, தாத்தாவுக்கு தாத்தா, பொண்ணு கட்டின இடத்துல தவிர்க்க முடியாத உறவு தாய் மாமா அப்படிங்கிற மாதிரி யாராவது முருகனுடைய பெயரில் வருவாங்க. முருகன் பெயர் என்ன நிறைய பேருக்கு வந்து நேராக முருகன் எங்கள் வீட்டில் பெயர் இல்லையே அப்படின்ற மாதிரி யோசிக்க வேண்டாம். முருகன் அப்படிங்கிறது அவதார பெயர், தத்துவ பெயர்களில் நிறைய வரும். இப்போ சரவணன் அப்படின்னு இருக்கிறது இருக்கலாம், வைரவேல், தனவேல், கந்தன், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கு இல்லைங்களா. குமார் கூட எடுத்துக்கலாம், நிறைய பேர் இருக்குது. முருகப்பெருமானுடைய அவதார பெயர்களில் சுப்பிரமணியம், சாமிநாதன், சுப்பு, சாமி, வெறும்னே சாமின்னு வர்றதெல்லாம் முருகனோட தத்துவம் வருது. சக்தின்னு வர்றதும் வருது. இந்த மாதிரி நிறைய பேர்கள் வருது. இந்த மாதிரி அவதார பெயர்கள் குமார் அப்படிங்கிற பெயர்லாம் வருது, செந்தில் அப்படிங்கிற பெயர் வருது. முருகனுடைய பெயர் அவசியம் இந்த ஃபேமிலியில யாராவது தவிர்க்க முடியாத ஒரு நபர் இருப்பாங்க. அது வந்து நம்மளால பார்க்க முடியுது. உங்க ஜாதகத்துல இந்த மாதிரி செவ்வாய் கேது கிரக இணைவு இருந்து கட்டாயமா முருகன் பேர் இல்லை எங்களுக்கு அப்படின்னா நீங்க தாராளமாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணலாம். நூற்றுக்கு தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் ஆய்வு செஞ்ச அடிப்படையில் வருது. செவ்வாய் ராகு அல்லது இருக்கும். அது இல்லைன்னா செவ்வாய் பகவான் வந்து கேதுவோட நட்சத்திரத்துல நின்றுட்டு இருப்பார். நம்ம நல்லா நுணுக்கமாக ஆய்வு பண்ணும்பொழுது நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க முடியும். சரிங்க. ரத்தம் சம்பந்தப்பட்ட நோயால் பாதிக்கப்பட்ட முன்னோர்கள் மூதாதையர்கள், ரத்தம் சம்பந்தப்பட்ட நோயால் தவிர்க்க முடியாத ஒரு நபர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. மஞ்சக்காமலை வந்துருச்சுங்க, பிளட்டில் வந்து ஒரு அப்நார்மாலிட்டி வருது, போய் வந்து லேப் டெஸ்ட் எடுக்க சொல்லிட்டாங்க, அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னே தெரியல. அதே மாதிரி யூரினரி ட்ராக்ல வந்து பார்த்தீங்கன்னா பிளட் வந்து சுத்தமாகக்கூடிய இடம், அதில் வந்து ரெட்ரோபெரிட்டோனியல் ப்ராப்ளம் இருக்குதுங்க. முன்னோர்கள் மூதாதையர்கள் வந்து கேன்சர் சம்மந்தப்பட்ட நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதும் நம்ம வந்து பார்க்க முடியுது. அதாவது ரத்தம் சம்பந்தப்பட்ட நோயால் யாருக்கோ பாதிப்பு, ரத்தமின்மை, ரத்தத்தில் நச்சுத்தன்மை கலந்துடுறது, அதாவது பிளட் இன்ஃபெக்ஷன் ஆயிடுறது, இந்த மாதிரி பாதிப்புகள் அவங்க வீட்டில் அனுபவிக்கிறாங்க அல்லது சம்மந்தப்பட்ட ஜாதகரே அனுபவிக்கிறாரு அப்படிங்கிறது. இந்த செவ்வாய் கேதுனுடைய காரகங்கள் என்ன பண்ணுது அப்படின்னா, இப்போ மண், மனை, இடம், ஒரு ப்ராப்பர்ட்டி இவங்க இதுக்கு முன்னாடி வச்சுருந்துருப்பாங்க, அவங்க அப்பா தாத்தா எல்லாம் வச்சுருந்துருப்பாங்க, அல்லது இவங்களே வாங்கியிருந்திருக்கலாம். இவங்க ஒரு நடுத்தர வயது அல்லது முதுமையில் இருக்கிறாங்கன்னா உங்க ஜாதகப்படி அதை இருந்து இழந்துடுறது, சூழ்நிலை காரணமாக நம்ம அந்த மண்ணு மனையை வித்துடுறது, ஒரு கம்மியான விலைக்கு வித்துடுறது, அல்லது யாரால் அபகரிக்கப்படுறது, இல்லை நம்ம அதை பயன்படுத்தாமல் அது ஒரு பக்கம் கிடக்கிறது, நம்ம ஒரு பக்கம் போய் எங்கேயோ நம்ம இருந்துட்டு இருக்கிறது, எடுத்து பண்ண முடியாமல் போக முடியாமல் பராமரிப்பு இல்லாமல் மோசமாக கிடக்கிறது, இந்த மாதிரி வந்து நம்ம பார்க்க முடியுது. அது போக சகோதரம், இப்போ ரத்த சொந்தம்லாம் இருக்கும் இல்லையா, சித்தப்பா பெரியப்பா, அப்பா வழியில் உள்ள சின்ன தாத்தா பெரிய தாத்தா பசங்களாம் எல்லாம் ரத்த சொந்தங்கள் வரும். உடன்பிறப்புகளும் ரத்த சொந்தங்களில் தான் வரும். இவங்களுக்குள்ள ஒரு தவிர்க்க முடியாத மனக்கசப்பு, கருத்து வேறுபாடுகள் வந்துட்டே இருக்கும். இந்த பங்காளி உறவுகள்லாம் பெரிய பகைமை அப்படின்ற மாதிரி இருக்கும். இப்போ ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்னா இளைய சகோதரம் பாதிக்கப்படுது, இளைய சகோதரம் ஒரு மரணத்துக்கு ஒப்பான கண்டம், அல்லது அந்த சகோதரம் சகோதரி அப்படிங்கிற ரத்த சொந்தங்களுக்கு ஒரு ஒரு நபர் ஒரு சில நபர் வந்து தவறிடுறாங்க சூழ்நிலை காரணமாக. இந்த மாந்தி கிரக தொடர்பு நம்ம அதில் இணைக்கும் பொழுது அதில் இன்னும் சில விஷயம் அமானுஷங்கள் சம்பந்தப்பட்டதும் வருது. இந்த பில்லி, சூன்யம், ஏவல், செய்வினை கோளாறுகள், பிரேத பிரேத தோஷம், ஆன்மா தோஷம், பேய் பிசாசுகள், இந்த மாதிரி உள்ள அமைப்புகளில் நம்ம மாந்தி அப்படிங்கிற கிரகம் ஆய்வு பண்ணும்பொழுது பிரமிக்கும்படியான பெரிய சுவாரஸ்யங்களை உள்ளே கொண்டு வருது நம்ம ஆய்வு பண்ணும் பொழுது தெரியுது. அந்த வகையில் சகோதரத்தில் ஒரு சோரம், சகோதரத்தில் ஒரு வளர்ச்சியின்மை, சகோதரத்தில் ஒரு பெரிய மனக்கசப்பு, கருத்து வேறுபாடு, பாதிப்பு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதாவது மன அழுத்தம், ரத்த அழுத்தம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் நிறைய வருது. நிறைய ஒரு விஷயம் தாங்கிக்க முடியாமல் சிரமப்படுறாங்க. ஒரு தன்னைத்தானே வருத்திக்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 சிந்தனை வந்துடும். ஒரு பிரச்சனை நம்ம வந்து அணுகிறதும் சரி பண்ணுறதுக்கும் இந்த பிரச்சனையை நம்ம ஃபேஸ் பண்ணாமல் நம்ம ஏதாவது செஞ்சுக்கலாமா, தன்னைத்தானே வருத்திக்கலாமா, இங்கே முட்டிக்கலாமா, மோதிக்கலாமா, இங்கே இது ஓடி போயிடலாமான்ற மாதிரி சிந்தனைகள் ஒரு சில பிரச்சனைகளை கடக்கும் பொழுது வருது. பல்லு அதாவது செவ்வாயினுடைய கிரக காரகமாக நம்ம வந்து போட்டிருக்கோமா. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல ரொம்ப ஸ்ட்ராங்கான இருக்கக்கூடிய ஒன்று. அதால் நம்ம எல்லாத்தையும் கடிச்சு மென்று நம்ம ருசிச்சு சாப்பிடக்கூடிய பல்லுல வந்து ஒரு சில பாதிப்புகள் ஏற்படுது. பல்லுக்குள்ளே பல்லு முளைக்கிறது, பல்லு சின்னதாக இருக்கிறது, ஒரு பல்லு மட்டும், பல்லுல வந்து ஒரு மாதிரியான கரை மாதிரி படிஞ்சிரும். என்னதான் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அந்த கரை வந்து நம்மளால ரெக்கவர் பண்ணவே முடியாது அப்படின்ற மாதிரி கரை படிஞ்சிருது. பல்லுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பாதிப்புகள், சொத்து பல்லு, பல்லு வீக்கம், மிகிரி வீக்கம், புது பல்லு முளைக்கிறதுல சில பிரச்சனை, பல்லு பிடிங்காச்சு போயாச்சுன்ற மாதிரி இந்த மாதிரி. அதே மாதிரி தைரியக்காரகனாக சொல்லப்படக்கூடிய செவ்வாயின் இந்த கேது காரகங்கள் தைரியத்தை குறைச்சிருது. சடனாக பார்த்தீங்கன்னா தைரியம் வந்து குறைஞ்சு போயிடுது, உடஞ்சு போயிடுறாங்க, நம்மளால முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு கட்டத்துக்கு தள்ளப்படுறாங்க. அதையுமே நம்ம பார்க்க முடியுது. வீரியம் வீரியம் நிறைய ஆண்களுடைய ஜாதகம் ஆய்வு பண்ணும் பொழுது செவ்வாய் கேது இந்த கிரக தொடர்பு என்ன ஆகுது அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீரியம் குறைஞ்சிருது. இப்போ ஒரு தாம்பத்தியத்தின் போது கூட பார்த்தீங்கன்னா இந்த ஆண்மை வீரியம் குறையிறது. ஒரு சில இடங்களில் நம்ம பிளான் பண்ணுற மாதிரி பிளானை செயல்படுத்த முடியாத மாதிரி இருக்கிறது. வேகம் இருக்கிற அளவுக்கு ஒரு விவேகம் இல்லை, சிந்தனைகளில் தெளிவில்லைன்ற மாதிரி வீரியம் வந்து குறைபாடுகள் ஏற்படுது. அப்புறம் இந்த மண் மனை இடம் இதை நம்ம வந்து சொல்லும் போது இந்த மாந்தி கிரகம் வந்து செவ்வாயோட இணைஞ்சிருக்கிறது. செவ்வாய் வந்து பார்க்கறது, செவ்வாய்க்கு திரிகோணங்கள் அமையும் பொழுதும் சில இடங்களில் செவ்வாய் ராகுவோடு கேதுவோடு தொடர்பில் இருக்கும் பொழுது இவங்களுடைய பூர்வீக மண்ணுமனை அது ஒரு ஆறு வருஷத்துக்கு மேலே ஒரு இடத்துல போய் தங்கியிருக்கிறாங்க. வாடகையாக இருந்தாலும் லீஸுக்கு இருக்கிறாங்க சில பேரெல்லாம், குத்தகை மாதிரி எங்கே இருந்தாலும் இந்த ஜாதக அமைப்புப்படி அந்த அட்மாஸ்பியரில் ஏதாவது ஒரு ஜீவன் வந்து இறந்து புதைக்கப்படுது. ஆடு மாடு நாய் பூனை கோழி இந்த மாதிரி ஒரு ஜீவன் வந்து இறந்து புதைக்கப்படுது. அதை நம்ம பார்க்க முடியுது. சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா குழந்தைகளே வந்து இறந்த குழந்தைகளை வெளியில் அடக்கம் பண்ணாமல் அந்த மனையினுடைய அட்மாஸ்பியரில் முன்பக்கம் பின்பக்கம் ஓரத்தில் பின்னாடி ஓரத்தில் கொண்டு நாங்கள் அடக்கம் பண்ணிட்டோம், ஒரு பூனை இறந்து போயிடுச்சு, நாய் இறந்து போயிடுச்சு, நாங்கள் ரொம்ப பாசமாக வளர்த்ததுனால இதை வெளியில் கொண்டு நாங்கள் அடக்கம் பண்ணல, நாங்கள் அதுக்குள்ளேயே அடக்கம் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு கதை இருக்கும். அல்லது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், அல்லது அவங்களுடைய முன்னோர்கள் மூதாதையர்கள் ஏதாவது செஞ்சிருந்திருக்கலாம், அதுவும் வந்து இருக்கும். அதாவது பிரேத தோஷம் அல்லது மாந்தி தோஷம்னு சொல்லக்கூடிய இது வந்து இந்த மனையில ஏற்படுது. அந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த மண் மனையில ஒரு வாஸ்து சம்பந்தப்பட்ட கோளாறு, என்னதான் வந்து நம்ம ஒரு வீடு கட்டிட்டு இருந்தாலும் அந்த வீட்டில் ஒரு திருப்தி இல்லாமல் பயம், பதட்டம், தேவையில்லாத மருத்துவ செலவுகள், அமானுஷம் சம்பந்தப்பட்ட பாதிப்பு, அதாவது பில்லி சூன்யம் யாரோ வர மாதிரி போகிற மாதிரி இருக்கிறது, தேவையில்லாத பயங்கள் இந்த மாதிரி, அல்லது அந்த மனை அட்மாஸ்பியரில் ஒரு துர்மரணம் ஏற்படுது. திடீர்னு ஒருத்தவங்க மருந்து குடிச்சு இறந்து போயிடுறது அல்லது சூசைட் அட்டன் பண்ணிடுறது. அந்த அட்மாஸ்பியரில் இரண்டு மூன்று நாட்களில் அல்லது ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னாக்க ஒரு உடல்நிலை பாதிக்கப்பட்டு ஒரு சிலர் தவறி போயிடுறாங்க. அல்லது இந்த மனைக்கு அருகாமையில் நம்ம குடியிருக்கிற வீட்டில் மோ ரொம்ப வருஷம் இருக்கிற வீட்டுக்கு அருகாமையில் ஒரு பெரிய அளவில் வேலி காம்பவுண்ட் சுவர் இல்லாத பக்கத்து மனைகள்லையும் இந்த மாதிரி பாதிப்புகள் இருந்தாலும் அதுவும் ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த சம்மந்தப்பட்ட ஜாதகரை அவங்க ஃபேமிலியில் உள்ள அட்மாஸ்பியரில் உள்ள விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா அந்த வைப்ரேஷன் கொடுக்குது. இதே நம்ம வந்து பார்க்க முடியுது. சிலர் குழந்தைகளை புதைச்சிடுறாங்க. கிறிஸ்துவ மதத்தவர்கள் நிறைய பேர் அவங்களுடைய மனையிலேயோ அல்லது தோட்டத்திலேயோ சொந்த இடங்களில் அடக்கம் பண்ணி ஒரு மாதிரி கல்லறை மாதிரி வச்சுக்கிறாங்க. அந்த மாதிரியெல்லாம் வைக்கும் பொழுது அது தோஷமாகுது அப்படிங்கிறது நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். நம்ம சொன்ன மாதிரி விஷயங்கள்லாம் கனெக்ட் ஆகுது, ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் செவ்வாய் கிரகம் கர்மா தோஷம் அதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இங்கே முன்னோர்கள் மூதாதையர்கள் ஒரு சில மண்ணு மனை இடம் வாங்கும் போது சுலபமாக வாங்கிடுவாங்க. இப்போ ஒரு நூறுரூவா மதிப்பு இருக்கிறத பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு வாங்கிறது, அல்லது அப்போ அந்த காலத்தில் ஒரு சில பொருளை கொடுத்து மாற்றி வாங்கிறதுன்ற மாதிரி சுலபமாக வாங்குறது, அதுவும் வந்து கர்மா தோஷத்தில் பாதிக்கப்படுது. அப்படி வந்து ஒரு கர்மா தோஷத்தினால் பாதிக்கப்படுறது மற்ற குழந்தைகள் அதை பயன்படுத்த முடியாமல் மண்ணு மனை இடம் சம்மந்தப்பட்டு ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்டு அவங்களுடைய ஜெனரேஷனில் உள்ள அடுத்த தலைமுறைகளுக்கு ஒரு சில பாதிப்புகள், இந்த மாதிரியான பாதிப்புகள் வந்து ஏற்படுது. இது கர்மாவினால் ஏற்படக்கூடிய கிரக தோஷம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த செவ்வாய் கிரகம் கர்மா தோஷம் சரி பண்றதுக்கு நம்ம என்னங்க பண்ணணும்?
என்ன பண்ணணும் அப்படின்னா, செவ்வாய் அப்படிங்கிறது ரத்தத்துக்கு காரகன், மண்ணுக்கு காரகன், சகோதரத்துக்கு காரகன், முருக கடவுளுக்கு காரகன் என்று சொல்றோம். இது உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல ராசி கட்டத்துல செவ்வாய் கிரகம் எந்த ராசியில இருக்குன்னு பார்க்கணும். ஒவ்வொரு ராசிக்கும் செவ்வாயினுடைய அவதார தத்துவ கோயில்கள் இருக்கிறது. உதாரணமாக மேஷ ராசியில் செவ்வாய் இருந்து கேது தொடர்பாலேயோ அல்லது மாந்தி தொடர்பாலேயோ பாதிக்கப்பட்டிருந்தால் பழனி முருகன். மீன ராசியில செவ்வாய் அமர்ந்து கேதுவாலேயோ அல்லது மாந்தி கிரகத்தினாலேயோ ராகுவினாலேயோ பாதிக்கப்பட்டிருந்தால் திருச்செந்தூர் முருகன் அப்படின்னு ஒவ்வொரு ராசிக்கும் செவ்வாய் நின்ற வீட்டிற்கும் முருக கடவுளுக்கும் தொடர்பை ஏற்படுத்தி அந்த ஜாதகருடைய ஆஹ் ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கோவிலுக்கு அந்த செவ்வாய் நிற்கின்ற கிழமைகளில் சென்று சுவாமி தரிசனம் செய்வது, கோவில் பிரகாரத்துக்கு போகும்பொழுது நிறைய பழங்கள் வாங்கி கொண்டு கோவில் பிரகாரத்துக்கு வர வரக்கூடிய நபர்களுக்கு தானமாக கொடுக்கிறது. செவ்வாழைப்பழம், மாதுளை, இதெல்லாம் ரத்தம் வந்து அதிகமாக ஊறக்கூடியது. ரொம்ப நலிஞ்சு இருக்கக்கூடிய நபர்களுக்கு நம்ம இது தந்திரமாக நம்ம செவ்வாய் நிற்கக்கூடிய கிழமைகள்ல நம்ம தானமாக கொடுக்கலாம். ஒரு முதியோர் இல்லமாக இருக்கட்டும், ஒரு குழந்தைகள் காப்பகம், நலிஞ்சு வசதி வாய்ப்பு இல்லாத உடல் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரத்தமே இல்லாத மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கிறவங்களுக்கு யாருக்காவது நம்ம ஜென்ம ஜாதகத்துல ராசி கட்டத்துல செவ்வாய் இருக்கின்ற கிழமையில நம்ம வந்து இந்த மாதிரி பழங்கள் வந்து தானமாக கொடுக்கலாம். இந்த மாதிரி தந்திர பரிகாரங்கள் நிறைய இருக்குது லாஜிக்கலான. நம்மளோட சேனல் வந்து இந்த கர்மா தோஷம் சம்பந்தப்பட்ட ஒரு சில பதிவுகளும் ஆய்வுகளும் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய நாடி ஜோதிடம், பிரசன்ன ஜோதிடம், டாரட் ஆரடம், ஜாமக்கோள் பிரசன்னம் இதெல்லாம் வந்து ஆய்வு பண்ணிட்டு இருக்கோம். ஆஹ் கண்டிப்பா வந்து நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும், மேலும் சந்தேகம் இருக்குது ஆஹ் அப்படின்னா நீங்க வந்து கட்டாயம் வந்து வாங்க, நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நிறைய பதிவுகள் வந்து நான் வந்து போட்டிருந்தேன். சூழ்நிலை காரணமாக, வேலை நிமித்தமாக ஜோதிடத்துல சில ஆய்வுகள் பண் பண் பண்ற காரணத்தினால தொடர்ந்து வீடியோ பதிவுகள் போட முடியல. அதனால என்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஆஹ் ஜெயங்கொண்ட சோழபுரத்துல நம்மளுடைய ஜோதிட நிலையம் இருக்குது. ஸ்ரீ வராகி ஜோதிடாலயம். ஜோதிடம் வந்து ஆய்வு பண்ணிட்டு இருக்கு. பிரசன்ன ஜோதிடமாக இருக்கட்டும், டாரட் ஆருடம், அதே மாதிரி நாடி பிரசன்னம், நாடி ஜோதிடம், மிருகநந்தி நாடி எல்லாமே ஆய்வு பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு மாணவன். ஆஹ் ஜோதிடம் வந்து பாத்தீங்கன்னா தொழில் முறையில ஒரு நபரை வந்து கற்றுக் கொடுத்து அவங்களை ஜோதிடம் பார்க்க வைக்கிற மாதிரி, எளிமையாக ராசி கட்டத்தை மட்டுமே வச்சு பலன் சொல்ற மாதிரி ஒரு சில மாணவர்களையும் வந்து உருவாக்கிட்டு இருக்கோம். இந்த பதிவு வந்து யாருக்கெல்லாம் போய் சேருதோ அவர்கள் எல்லாம் கர்மாப்படி செவ்வாயினுடைய கேதுப்படியோ அல்லது செவ்வாயினுடைய ராகுப்படியோ அல்லது செவ்வாயினுடைய மாந்தி தொடர்போ இருக்கும் அவர்களை தான் இந்த வீடியோ பதிவை அதிகமாக பார்க்க வைக்கும். அல்லது இவங்க வந்து பகிர்ந்து இவங்க வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு பகிர்ந்து விடுறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். சம்மந்தப்பட்டவங்களுக்கு இது மாதிரி இந்த நம்ம கர்மா தோஷம் சரி பண்றதுக்கு ஒரு சின்ன பரிகாரம் மட்டும் சொல்லியிருக்கேன். நம்ம ஒரு சுயஜாதகத்தை ஆய்வு பண்ணிட்டு நிறைய பரிகாரங்கள் அதுல பரிந்துரைச்சு நம்மளுடைய அந்த தாக்கத்திலிருந்து வெளியே வரலாம். இந்த கர்மா தோஷமானது நம்மளோட போகட்டும், நம்மளுடைய குழந்தைகளுக்கு அல்லது அவங்களோட குழந்தைகளுக்கு அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகாம நம்ம சில விஷயங்கள் சரி பண்ணலாம். ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு கருவி மாதிரி. நம்ம எடுத்ததை ஆய்வு பண்ணும் பொழுது தாராளமாக அதில் நிறைய விஷயங்கள் நம்ம சரி பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறது நமக்கு வந்து ஆய்வு பண்ணும்போது தெரிய வருது. ஒரு இடத்துக்கு நம்ம சும்மா போறதுக்கு ஒரு ஆயுதம் எடுத்துட்டு போற மாதிரி தான். கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு பயணிக்கும் பொழுது பாதிப்பினுடைய தாக்கம் குறையும். நன்றி, மகிழ்ச்சி, வாழ்க வளமுடன். இந்த பதிவு பிடிச்சிருந்து அப்படின்னா எல்லாருக்கும் பகிர்ந்துக்கிட்டுங்க. லைக் பண்ணுங்க, சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து இணைந்திருங்கள். நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள், நிறைய உதாரண ஜாதகங்கள் தொடர்ந்து போட போறோம். நிறைய தெரிஞ்சுக்கலாம். மகிழ்ச்சி.